வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
அரசியலிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு காங்கிரஸ் பிரமுகர் திருவனந்தபுரத்திலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தன் சொந்த ஊரில் வீடற்றவர்களுக்கு ஒரு தன்னிறைவுடைய குடியிருப்பு வசதிகளை உருவாக்கி தர முனைந்துள்ளார். தனது மூதாதையரின் நிலமான ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலத்தை பிரித்து இருபது பயனாளிகளுக்கு அளித்துள்ளார். இன்று இதன் சந்தை மதிப்பு ரூபாய் எட்டு கோடி ஆகும். சர்வதேச அளவில் சொல்ல வேண்டுமென்றால் ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். நாற்பத்தி இரண்டு வயதேயான நியாஸ் சித்தாரா இப்படி செய்தது தனது காந்தி கிராம கனவுகளை நிறைவேற்றுவதற்காகவே என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்றால் அதற்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். நல்லெண்ணமும் கருணையும் கொண்டவர்களும் நம்மோடுதான் இருக்கிறார்கள் என்பதை நம்புபவர்கள் நீங்கள் என்றால் நிச்சயம் நியாஸ் சித்தாராவின் செயல்கள் எளிதாக புரிந்துவிடும். இது குறித்து ஐஎன்ஏஎஸ்க்கு நியாஸ் சித்தாரா தெரிவித்த விவரம். ஒரு மூதாட்டி மூடக்கல் பஞ்சாயத்து அலுவலகத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையோடு காத்திருந்ததை பார்க்கவே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னவென்று விசாரித்ததால் இக்குழந்தையின் தாய் இவனை கைவிட்டு விட்டார்களாம். தந்தையோ விபத்து ஏற்பட்டு படுத்த படுக்கையாய் கிடக்கிறார்களாம். அந்த கிராம பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஏழைகள் வீடில்லாதவர்களுக்கு என்று ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு போக வந்ததாக அந்த மூதாட்டி கூறினார். வீடு திரும்பிய பிறகும் ஏதோ ஒரு வலி என்னை வாட்டிக்கொண்டே இருந்தது. அந்த குழந்தையின் முகம் கண்ணில் தெரிந்து கொண்டே இருந்தது. அப்போது காந்தி சொன்ன இந்த உலகின் நிலையை பார்க்கும் நீதான் அதை மாற்றியாக வேண்டும் என்ற வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. கடையர்களுக்கு கடைத்தேற்றம் செய்ய வேண்டுமென்ற எனது விருப்பத்தை நிறைவேற்றி அவ்வழியில் தொடர்ந்து செயல்பட அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நான் நினைத்தேன். கிராம பஞ்சாயத்தில் எனது மூதாதையரின் நூற்றி பத்து சென்ட் நிலம் உள்ளது. அதை உடனே நிலமற்றவர்களுக்கு அளிப்பதற்கான எனது பணிகளை தொடங்கினேன் என்றார் நியாஸ். நியாஸ் சித்தாரா தனது திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக செய்த முறையும் மிகவும் வித்தியாசமானது. தனது கிராமத்தின் அருகிலுள்ள ஒரு கிராமங்களையும் இதில் இணைத்து கொண்டு அதில் வீடற்றவர்களாக உள்ள பலருக்கும் அஞ்சல் அட்டையில் தொடர்பு கொண்டார். அதில் முன்னூறு குடும்பங்கள் பதிலளித்தன. அவர்களை ஒரு அரங்கத்திற்கு அழைத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து பேசினார். சாதி, சமயம், சமுதாயம், மதம் என்று எல்லாவற்றையும் கடந்து அதில் பத்தொன்பது பயனாளிகளை மட்டும் தேர்ந்தெடுத்தார். இதில் ஆதரவற்ற அக்குழந்தையை இருபதாவது பயனாளியாக சேர்த்து கொண்டார். இருபது பயனாளிகளுக்கும் நிலத்தை பதிவு செய்து அளித்தார். இந்நிலத்தை பதிவு செய்வதற்கு முன்பு அவர் அளித்த நிபந்தனைகள் இதில் முக்கியமானவை. இந்த பயனாளிகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் எந்த ஒரு அரசு திட்டத்திலும் பயன்பெற்றிருக்க கூடாது. மேலும் அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்நிலத்தை விற்கவோ அல்லது வேறொரு பெயருக்கு மாற்றவோ கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்ட அச்சிறுவனுக்கு மட்டும் நானே முன்னின்று வீடு கட்டி தரலாம் என்று நினைக்கிறேன்.
உதவிக்கு மக்களின் கரங்களையும் துணை கழைத்து கொள்ள உத்தேசம் என்று புன்னகையோடு தெரிவிக்கிறார் நியாஸ். அடுத்த வாரம் நடைபெறவுள்ள ஒரு நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவர் ரமேஷ் சென்னிதலாவை வரவழைத்து அவர் மூலமாகவே இருபது பயனாளிகளுக்கும் அதிகாரப்பூர்வமாக நிலத்தை வழங்க உள்ளார். மாநில காங்கிரஸ் தலைவர் முல்லப்பள்ளி ராமச்சந்திரன் சிறுவன் வீட்டுக்காக உதவிக்கரம் நீட்டி முதல் தவணையை வழங்கியுள்ளார். சித்தாரா தான் இலவசமாக அளிக்கப் போகும் மக்களுக்கான இவ்வீட்டு மனைகள் அருகே தனது சொந்த செலவில் ரூபாய் ஐந்து லட்சத்தில் ஒரு குளத்தையும் வெட்டி கொடுத்திருக்கிறார். அவரது உதவிகள் இதோடு நிற்கப் போவதில்லை. இந்த காந்தி கிராமத்தில் ஒரு நூலகம் அமைக்கப்படுமாம். பெண்கள் சொந்த தொழில் தொடங்க ஒரு இடம், குழந்தைகளுக்காக ஒரு அங்கன்வாடி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை தேவைகளும் கொண்ட ஒரு சிறிய சமுதாயத்தை காந்தி பெயரில் உருவாக்கப் போகும் நியாஸ் சித்தாராவின் செயல் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுக்கும் ஒரு முன் உதாரணமாக அமைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.